இடையே அமைதியான சகவாழ்வு மற்றும் உரையாடலுக்கு உறுதிப்பாட்டை பேணி வந்தார். கிபி 850 இல் பெர்பெக்டஸ் என்ற முஸ்லிம் மதகுரு கிறித்தவ மதத்திற்கு மாறியபோது யூலோஜியஸின் வாழ்க்கையில் ஒரு முக்கிய நிகழ்வு நடந்தது. பெர்ஃபெக்டஸின் மனமாற்றத்தில் யூலோஜியஸ் ஒரு முக்கிய பங்கைக் கொண்டிருந்தார். பின்னர் யூலோஜியஸின் சொந்த தியாகத்தின் வெளிப்படுவதில் குறிப்பிடத்தக்கதாக மாறிய நட்பை வளர்த்தார். பெர்பெக்டஸின் மதமாற்றம் முஸ்லிம் அதிகாரிகளால் நன்கு ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. மேலும் இந்த சம்பவம் கோர்டோபாவில் மத பதட்டங்களை அதிகரித்தது.
யூலோஜியஸ் அவரது எழுத்துக்களுக்கு, குறிப்பாக அவரது இறையியல் ஆய்வுகள் மற்றும் கடிதங்களுக்காக அறியப்பட்டார்.
அவரது படைப்புகள் பெரும்பாலும் தியாகம், கிறிஸ்தவ நற்பண்பு
தங்கள் கிறிஸ்தவ நம்பிக்கையை வெளிப்படையாக அறிவிக்கத் தேர்ந்தெடுத்தனர். 859 இல் யூலோஜியஸ் தனது கிறிஸ்தவ நடவடிக்கைகளுக்காக துன்புறுத்தலை எதிர்கொண்டார். அவர் கைது செய்யப்பட்டு இஸ்லாமிய அதிகாரிகளின் முன் நிறுத்தப்பட்டார். தனது நம்பிக்கையை கைவிட வேண்டிய அழுத்தம் இருந்தபோதிலும் யூலோஜியஸ் தனது நம்பிக்கைகளில் உறுதியாக இருந்தார். அதிகாரிகள் அவருக்கு மரண தண்டனை விதித்தனர். மார்ச் 859 இல் அவர் கோர்டோபன் தியாகிகளின் வரிசையில் சேர்ந்தார். முஸ்லிம் ஆட்சியின் கீழ் கிறிஸ்தவ நம்பிக்கையின் பாதுகாவலராக வரலாற்றில் தனது இடத்தை முத்திரை குத்தினார். புனித யூலோஜியஸின் மரபு அவரது மரணத்திற்கு அப்பால் நீடித்தது. அலாண்டலஸில் உள்ள கிறிஸ்துவர் சமூகம் கோர்டோபன் தியாகிகளை நினைவு கூறுவதைத் தொடர்ந்தது. மேலும் யூலோஜியஸின் எழுத்துக்கள் மத சவால்